Senthil பாலாஜியின் நீதிமன்ற காவல் முப்பத்து ஆறாவது முறையாக நீட்டிப்பு. சென்னை மாவட்ட முதன்மை அமர்வு நீதிமன்றம் வங்கி அசல் ஆவணங்கள் சமர்ப்பிக்கப்படும் வரை வழக்கு விசாரணையை தள்ளி வைக்க கோரி செந்தில் பாலாஜி தரப்பில் மனு அளிக்கப்பட்டது. செந்தில் பாலாஜியின் புதிய மனு மீது அமலாக்கத்துறை பதிலளிக்க நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். வழக்கு விசாரணை ஜூன் நான்காம் தேதிக்கு ஒத்திவைத்து சென்னை மாவட்ட முதன்மை அமர்வு நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. இது பற்றிய விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் செந்தில்குட்டி இணைப்பில் இருக்கிறார். அவரிடம் பேசலாம். செந்தில்குட்டி, வணக்கம். முழுமையான விவரங்கள் என்ன சொல்லுங்க.
சட்டவிரோதமான பணப்பரிமாற்றம் தொடர்பாக அமலாக்கத்துறை பதிவு செய்த வழக்கிலிருந்து விடுவிக்க கோரி முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி வந்து மனு தாக்கல் செய்திருந்தார். சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் இந்த வழக்கானது தாக்கல் செய்யப்பட்டது. இந்த நிலையில் வங்கி ஆவணங்கள், பணப்பரிமாற்றம் தொடர்பாக இருக்கக்கூடிய ஆவணங்களை வங்கி அசல் ஆவணங்களை வழங்க வேண்டும் என்று இந்த வழக்கில் கூடுதலாக செந்தில் பாலாஜி தரப்பில் மனு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. இதனை ஏற்று கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி செந்தில் பாலாஜி நேரில் ஆஜர்படுத்தப்பட்டு அவருக்கான அவருடைய அந்த பண பரிமாற்றம் தொடர்பான வங்கி தொடர்பான அசல் ஆவணங்கள் அனைத்தும் செந்தில் பாலாஜி தரப்புக்கு வழங்கப்பட்டது. இதையடுத்து இருதரப்பு வாதங்களும் முடிந்த நிலையில் செந்தில் பாலாஜி தரப்பு மற்றும் அமலாக்கத்துறை ஆகிய இரண்டு பேருடைய தரப்பு வாதங்களும் நிறைவடைய நிலையில் இந்த இன்றைய தினம் வந்து இந்த வழக்கில் ஒரு முக்கியமான உத்தரவு பிறப்பிக்கப்படும் என்று நீதிபதி அல்லி அவர்கள் உத்தரவிட்டிருந்தார். இந்த நிலையில் அசல் செலான் வழங்க வழங்க வழங்கியதில் இரண்டு ஆவணங்கள், வங்கி ஆவணங்கள் வந்து நகல் எடுக்கப்பட்டவை என்று புதிதாக ஒரு மனுவை வந்து செந்தில் பாலாஜி தரப்பில் வந்து தாக்கல் செய்யப்பட்டது. அதில் வாதங்களை வைக்கிறதற்காக இந்த வழக்கை வந்து ஒத்திவைக்க வேண்டும் என்று செந்தில் பாலாஜி தரப்பில் அவகாசம் கோரப்பட்டது. இன்று மீண்டும் விசாரணைக்கு வந்தபோது அப்பொழுது நீதிபதி அல்லி அவர்கள் இதற்கு அனுமதி அளித்து இந்த வழக்கின் விசாரணையை ஜூன் நான்காம் தேதிக்கு தள்ளி வைத்திருக்கிறார். அன்றைய தினம் அமலாக்கத்துறை இது தொடர்பாக பதிலளிக்க வேண்டும், இந்த மனு புதிய மனுவுக்கு பதிலளிக்க வேண்டும் என்ற ஒரு உத்தரவையும் பிறப்பித்திருக்கிறார். இதன் காரணமாக செந்தில் பாலாஜியுடைய நீதிமன்ற காவலானதும் நீட்டி நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. முப்பத்தி ஆறாவது முறையாக அவருடைய நீதிமன்ற காவல் வந்து நீட்டிக்கப்பட்டு உத்தரவிடப்பட்டிருக்கிறது.